வணக்கம் நுணர்களே இது உங்களை வேறவ பழனிசாமி நம்ம வந்து ஹவு டு இன்க்ரீஸ் மெமரி நீங்கள் பாடங்களை எப்படி படித்தா எப்படி வந்து மெமரி ஆகும் அப்படிங்கிற பற்றி சீரீஸில் வந்து இது வந்து பத்தாவது எபிசோடு டென்த் எபிசோடு நம்ம பேசுகிறோம் இங்கே நம்ம பேச போகிறது வந்து யூஸ் ஆஃப் நிமோனிக்ஸ் எம் என்ஐசிஎஸ் நிமோனிக்ஸ் இது வந்து தமிழில் பேசுகிறதுனா நினைவி அல்லது நினைவு கருவி அப்படின்னு சொல்லலாம் சரி இது எப்படி நினைவு கருவி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணம் வரும் ஒரு விஷயத்தை ஷார்ட்கட்டாக சொல்லி அல்லது அதோடைய அப்ரிவேஷன் சொல்லி அல்லது எப்படியாவது ஞாபகிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் அப்ரிவேஷன் படிச்சிருப்போம் அப்ரிவேஷன் எல்லாமே நிமோனிக்ஸ் சரி அப்ரிவேஷன் தான் நிமோனிக் அப்படின்னா நீங்கள் புதுசாக ஏதாவது பாடத்தை படிக்கிறீங்க ஒரு அஞ்சு பாயிண்ட் படிக்கிறீங்க அது பத்து பாயிண்ட் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த முக்கியமான கீவேர்ட்ஸை மட்டும் வச்சு நீங்களே சொந்தமாக ஒரு நிமோனிக்ஸை உருவாக்கலாம் கீயா யோசிச்சுக்கணும் எப்போவுமே யோசிக்கோங்க இல்லை சார் நீங்கள் வந்து ஏதோ ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தை தானே நீங்கள் சொல்லிவிட்டு போகிறீங்க அப்படி கிடையாது ஏன்னா இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டெக்னிக் பயன்படும் ஒருத்தருக்கு வந்து ஒரு மாதிரி படிக்கிறது பயன்படும் ஒருத்தருக்கு வந்து எழுதி படிக்கிறது பயன்படும் ஒருத்தருக்கு வந்து கேட்டு படிக்கிறது பயன்படும் ஒருத்தருக்கு பார்த்து படிக்கிறது பயன்படும் ஸோ இதே மாதிரி இந்த மெமரியில் உங்களுக்கு எப்படி பயன்படும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும் ஃபஸ்ட்டு ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ரொம்ப ஃபேமஸான இது நம்ம என்ன எழுதியிருக்கோம் நம்ம ஸோ இட்ஸ் அ மாஸ் தியரி நமக்கு தெரியும் இல்லையா பீஃபார் ப்ராக்கெட் ஸோ ஆர்டர் ஆஃப் தி பவர் டிவிஷன் மல்டிப்ளிகேஷன் அடிஷன் அண்ட் சப்ஸ்ட்ராக்ஷன் இப்போ நம்ம இது என்ன நமக்கு இந்த விஷயத்த போர்ட் மாஸ் தியரி நம்ம எதுங்க பயன்படுத்துகிறோம் மேத்தமெட்டிக்ஸில் பயன்படுத்துகிறோம் பேஸிக்காக ஒரு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டோ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டோ முன்னாடி படிக்கிற இருந்து ஆரம்பித்து டாக்டரேட் வரைக்கும் படிக்கிற அவ்வளோ பேருக்கும் பயன்படுது எல்லா தேர்வுக்கும் பயன்படுது ஸோ போர்டு மாஸ் தியரி லைஃப்பில் பார்த்துக்கிட்டே இருக்கும் இப்போ சரி இந்த நிமோனிக்ஸ் வந்து எழுத்துல மட்டும்தான் வைக்க முடியுமா அப்படின்னா நீங்கள் மாடல்லையும் பார்க்கலாம் மாடல் நிமோனிக்ஸ் வைக்கலாம் சார்ட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணிங்களா அதில் நிமோனிக்ஸ் வைக்கலாம் மைண்ட் மேப்பில் கூட நிமோனிக்ஸ் வைக்கலாம் அடுத்த கேள்விங்க சார் மைண்ட் மேப்னா என்னன்னா ஒரு விஷயத்தை நம்மளுடைய மூளையில் நம்ம ஏற்கனவே ஒரு இடத்துல பேசையில் வந்து இந்த லைஸ் அப்படின்னு ஒரு இடத்துல பார்த்தோம் ஓகே ஸோ அந்த மாதிரி இங்கே நம்ம மைண்டில் மேப்பை உருவாக்கி நம்ம பார்க்கணும் இது இதெல்லாம் அப்படின்னா இமேஜினேஷனில் கொண்டு வருது ஸோ இதான் மைண்ட் மேப்புங்கிறது நிறைய பேருக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தவிர மைண்ட் மேப் ஓவர் நைட் வரவே வராது இட் டேக்ஸ் டைம் அதே மாதிரி இப்போ நமக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம் தெரியும் நம்மளுடைய பிளானட்ஸ் எல்லாத்தையும் வந்து மை வெரி எக்ஸலண்ட் மதர் ஜஸ்ட் சர்வ்டு பொட்டோ ஆர் பிளான்ட்ஸ் வாட் எவர் இட் இஸ் எதுன்னா உங்களுக்கு என்ன பேர் வருமோ பீல முடிச்சுக்கலாம் அப்போ நமக்கு மேற்கூறி தெரியும் வீனஸ் தெரியும் ஆட்டோமேட்டிக்காக எர்த்து மார்ஸு ஜூபிட்டரு சாட்டனு யுரேனஸு நெப்டியூனு இப்போ புளுட்டோ இல்லை புளுட்டோன்னு மேனு சொல்லிட்டோம் புளுட்டோ வந்து அது வந்து ஒரு மைக்ரோ இது அப்படின்னு சொல்லிவிட்டோம் ஒன்போது இருந்து நம்ம இதை ஒன்போதாவது கோலான ப்ளூட்டோவை கலட்டிட்டு நம்ம எட்டு தான் இருக்குன்னு சொல்கிறோம் ரைட்டாக அதே மாதிரி அறிவியலில் டாக்ஸ் டாக்ஸானமின்னா டாக்ஸ் ஆனமின்னா வகைப்பாட்டியல் சொல்லுவாங்க தமிழில் வகைப்பாட்டியல் வகைப்பாட்டியலில் நிறைய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய ஒரு டவுட் அப்படின்னா எப்போ கிங்கிடம் வரும் எப்போ ஃபைலம் வரும் எப்போ ஆர்டர் வரும் எப்போ ஃபேமிலி வரும் எப்போ ஜீனஸ் சிசிபி ஆக்சுவலாக ஜீனஸ் ஸ்பீசிஸ் மட்டும் எல்லாருக்கும் டக்குனு ஞாபகம் வரும் அதுக்கு அப்புறமே டவுண்ட் வந்துடும் மேபி ஃபேமிலி வரைக்கும் ஃபேமிலி ஜீனஸ் ஸ்பீசிஸ் வரைக்கும் வரும் அப்புறம் ஞாபகம் வராது ஸோ அப்போ நம்ம வந்து கரெக்டாக இங்கே ஆச்சுருக்கணும் எப்படி அப்படின்னா ஸோ கிங்டம் நமக்கு தெரியும் கிங்டம் ஃபைலம் அண்டு கிளாஸ் ஆர்டர் ஃபேமிலி ஜீனஸ் ஸோ இது வந்து இதை ஞாபகம் வைக்கிறது பெரிய ஒரு விஷயமா ஒவ்வொரு பிள்ளைங்களும் யோசிக்கிறாங்க ஆனால் கேபிஎலோ சி ஜிஎஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் நீங்கள் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் வேர்டரை வந்து சேர்த்து வச்சிங்கன்னா அது வந்து ஒரு வேர்டு மாதிரி ஒரு ஃபார்ம் ஆயிரும் அது ஒரு விஷயம் அடுத்தது புவியில் அமெரிக்காவில் இருக்க கிரேட் லேக்ஸ் இருக்கு பாருங்கள் இந்த கிரேட் லேக்ஸில் ஆட்ரு நமக்கு தெரியாது ஏடா இருந்து நார்த்தா இருந்து சவுத்தாக எந்த டைரெக்ஷன் தெரியாது ஸோ அது ரொம்ப சிம்பிள் வந்து ஞாபகம் நமக்கு தட் இஸ் கால்டு ஹோம்ஸ் கேள்விப்பட்டீங்களா ஹோம்ஸ் ஹோம்ஸ்ன்னு நான் அர்த்தம் ஹொரன் ஒன்டேரியா மெக்சிகன் ஐரி சுப்பீரியர் இதுதான் ஆர்டரு ஹோம்ஸ் ரொம்ப சிம்பிள் அடுத்து நமக்கு ரொம்ப ஃபேமஸாக சின்ன பிள்ளையிலேருந்து படிச்சிருப்போம் இல்லையா என்னது விப்ஜியார் அப்படியே ரிவர்ஸு ரெட்டு ஆரஞ்சு எல்லோ க்ரீனு ப்ளூ இண்டிகோ வயலட் விப்ஜிஆர் அப்போ நமக்கு ஏழு வண்ணங்கள் எப்படி ஞாபகம் வைக்கிறது அப்படின்னு நம்ம நிறைய பேர் கொஸ்டின் வரும் இது ரொம்ப சிம்பிள் தட்ஸ் ஆல்சோ டன் பயாலஜியில் மியாசிஸ் மைட்டாசிஸ் மைட்டாசிஸில் ஒரு குழப்பம் நமக்கு வரும் ப்ரொபேஸ் கடைசிலியா மெட்டாஃபேஸ் எங்கே இருக்குது அனாபேஸ் டீலோபேஸ் ஆக்சுவலாக ப்ரொஃபேஸும் டீலோபேஸும் ஞாபகம் வந்துடும் ஆனால் மெட்டாபேஸுக்கும் அனாபேஸுக்கும் குழப்பம் வந்துடும் ஸோ அதை ரொம்ப சிம்பிளாக ஞாபகிக்கிறது பி மேட் பிஎம்ஏடி பி மேட் அப்படி ஞாபகிக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும் இப்போ இதை மாதிரி ரொம்ப ஃபேமஸான விஷயங்களை நம்ம பார்க்கையில் அக்ரோனமிங்க இதில் பார்ப்போம் இதில் சில விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன் இப்போ வந்து ஒரே இதில் வந்து ரெண்டு மூணு விஷயம் இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் என்பிஏன்னு இருக்குது அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு என்பிஎன்னு நேஷ்னல் பேஸ்கெட் பால் அசோசியேஷன் இந்தியாவை பொறுத்தளவுக்கு நேஷ்னல் போர்டு அக்ரிடேஷன் நைன்டீன் நைன்டி ஃபோரில் இருக்கிறது ஹையர் எஜுகேஷனுக்கு ஹையர் லேர்னிங்கு வந்து அக்ரிடேஷன் கொடுக்குறது ஓகே அப்புறம் சோனார் ரேடார் சோனார் என்னது சவுண்ட் நேவிகேஷன் அண்ட் ரேஞ்சிங் இது சோனார் ரேடார் ரேடியோ அண்ட் ரேஞ்சிங் ஓகே ஒரு முக்கியமான விஷயத்தை பேச இது ஒரு ரெண்டு எக்ஸ்பிளைன் சம்திங் கால் அமுல் நமக்கு தெரியும் அமுல் அமுல் பேபி அப்படின்னு பார்ப்போம் அப்படிங்கிறது வந்து ஒரு அப்ரிவேஷன் தட் இஸ் ஆனந்த் மில்க் யூனியன் இன்னைக்கு அமுல் அமெரிக்காவுக்கு போயிடுச்சுங்க எவ்வளோ எவ்வளவு தெரியல அமெரிக்கா மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல யூஎஸ்ஏல போய் இறங்கிட்டாங்க அமுல் ஸோ உலகத்தில் எத்தனை நாடு போயிருப்பாரு இது அப்படின்னா குஜராத் கோஆபரேட்டிவ் மில்க் மார்க்கெட்டிங் அது மட்டும் இல்லாமல் யார் தொடங்கினா எப்போ தொடங்கினா ஃபோர்டீன்த் டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டாக்டர் அப்படிங்கிற திரிபுவனதா கிருஷிபாய் பட்டேல் இவங்க ரெண்டு பேர் தான் சேர்ந்து தொடங்கினாங்க இந்த வர்கீஸ் குரியன் அவர்களுக்கு கடைசியில் பத்து விபூசணோடு முடிச்சிட்டாங்க பட் நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து கண்டிப்பாக அவர் இறந்த பிறகு ஒயிட் ரெவல்யூஷனுக்கு பெரிய பாடுபட்டார் அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்னு சொன்னாங்க பட் கொடுக்கப்படவில்லை பட் என்னென்னா இவங்க என்ன பாடுபட்டாங்க அப்படின்னா அவர் செய்த அந்த கோஆப்ரேட்டிவ்லே பெரிய சக்ஸஸ் வந்து இது ஞாபகம் வச்சுக்கணும் ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் இன்னொரு விஷயம் சொல்லுவேன் நம்ம எங்கேயாவது ஒரு அப்ரிவேஷன் ஒன்று பார்க்குறோன்னா நம்ம மூடு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கணும் நான் சொல்கிறேன் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் முன்னாடி நான்லாம் படிக்கிற டைமில் இந்த பிபிஎல் டிவி பிபிஎல் சேனியோ அப்படின்லாம் இருக்கும் நமக்கு இன்னைக்கு பிபிஎல்லாம் பிலோ பாவர்ட்டி லைன் தான் தெரியும் இப்போல்லாம் நம்ம டிவியில் போய் பார்க்குறோம் கூகுளில் போய் பார்க்குறோம் ஆனால் அப்போ என்னன்னே தெரியாது அந்த சூழலில் நம்ம ஆண்டனா மைண்ட் எப்பவும் ஓப்பனாகவே இருக்கணும் அப்போ நான் பார்த்துட்டே இருக்கேன் சென்னையில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் சிவில் சர்வீஸ்க்கு அப்போ ஒரு நாள் பார்க்குறேன் ஒரு போர்டில் சேத்பேட்டில் அந்த பிபிஎல்க்கு போர்டு வந்தது சரி இந்த பிபிஎலுங்க அது லைட்டு ஃப்ளாஷ் அடித்தோடனே அப்புறம் யோசித்தேன் சரி இதில் எல்இடி லைட் அப்போ வந்து புதுசு என்னமோ வருது அப்படின்னு பார்த்தா இமிடியட்லி கேம் ஃப்ரிட்டிஸ் ஃபிசிக்கல் லேபரட்டிஸ் இந்தியா லிமிடெட் அப்படின்னு அப்புறம் தான் தெரியும் எனக்கு பிபிஎலோட அப்ரிவேஷன் ஏன்னா அந்த காலத்தில் ஒவ்வொரு டிவிக்கும் ஒவ்வொரு பேர் இருந்தது ஒன் இண்டியாட்டம் இருந்தது சாலிடேர் இருந்தது ஆனால் இந்த டிவி மட்டும் பிபிஎல் இருந்தது அப்போ எல்லாத்துக்கும் ஒரு பேர் இருக்குது ஆனால் இது மட்டும் ஒரு அப்ரிவேஷனில் கேபிட்டலை பிபிஎல்னு இருக்கு அப்போ என்ன அர்த்தம் ஸோ யூ சர்ச் ஃபார் சம்திங் யூ வில் கெட் இட் இதுதான் முக்கியம் ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே நிமோனிக்ஸ் யூஸ் பண்ணல எங்கே நிமோனிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க எங்கே அப்ரிவேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த அப்ரிவேஷன் அர்த்தம் என்ன அப்படிங்கிற தேடல் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு வேணும் அப்படி இருந்தால் நிச்சயமாக உங்களாலும் பெரிய அளவுக்கு சாதனை பண்ண முடியும் ஞாபகிக்க முடியும் எனவே நிமோனிக்ஸுங்கிறது வந்து சாதாரண விஷயம் ஞாபகிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பாடம் எப்படி பிடிக்குமோ அதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க ரைட்டா சரி மிக்க நன்றி நம்ம அடுத்த ஒரு எபிசோடை நம்ம பார்க்க போகிறது வந்து படிக்கிற ஸ்டெப்ஸ் ரொம்ப ரொம்ப பிள்ளைகளுக்கு எப்படி படிக்கிறது அப்படி இன்றைக்கி வந்து ஒவ்வொன்றா படிக்கிறோம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு தட் இஸ் தி லெவன்த் வீடியோ பதினோராவது வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்டெப்ஸ் டூ ஸ்டடி அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை நம்ம பார்க்க போகிறோம் மிக்க நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐகான் பிரஸ் பண்ண போயிடாதீங்க அப்பதான் நான் அக போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.